கூட்டணிக்கு வந்து என்டிஏ கூட்டணி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி அழைத்ததாகவும் அதுக்கு வந்து அவர் வரலன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்மளை ஓபிஎஸ் அவர்கள் அழைப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பேசினாரா? அழைத்தா வந்து நீங்க மீண்டும் கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா? மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் அழைத்தால் வருவீங்களா?
தற்சமயம் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
இல்ல, வைகை செல்வன் வந்து சொல்றாரு இல்லையா, பிரிஞ்சு போனவர்கள் வந்து வர்றதுக்கு நான் வரவேற்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
வைகை செல்வன் எந்த கட்சிக்கு வந்து விட்டார்?
அதிமுக இருக்காரு.
என்ன பொறுப்பு இருக்காரு? அவர் பவர் கொடுத்துருக்காங்களா? கூட்டணி பத்தி பேசுறது
செய்தி தொடர்பாளர்
அடுத்த
திருச்சி துறையூர்ல வந்து ஆரம்பிச்சு மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. கட்டி ரொம்ப வருஷமா. மேற்கூரை சுவர் இடிந்து விழுந்திருக்கா?
அது விரிவான அறிக்கை நேற்று நான் வெளியிட்டிருக்கிறேன்.
சி சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காங்க சார், கூட்டணி சேரக்கூடாது, சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி.
கூட்டணி யாரு யாரு போய் அவர் வீட்டு வாசல் இருக்கிறது கூட்டணி பேரு?
விஜய் அவர்களுக்கு மட்டும் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு மக்களை சந்திக்கும் போது நிறைய கட்டுப்பாடுகள் விதிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க? விஜய் அவர்கள்
இல்ல, தேவையில்லாத கட்டுப்பாடுகள் தேவையில்லாத
அது வந்து டிஎம்கே வந்து பயப்படுதா? அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு டிஎம்கே தான் எதிரி அப்படின்றாரு. ஏடிஎம்கே இல்ல, நம்ம ஏடிஎம்கே பத்தி அவர் பேசாத காரணம் என்ன இருக்கு?
அதுக்கு டிஎம்கே தான் பதில் சொல்லணும்.
கூட்டணி கலைக்கிறாரா மட்டுமே?
அது அவருக்கு கேட்கணும்.
ஐயா, நீங்க விஜய் கூட சேர்ற மாதிரி ஒரு பலமான வதந்தி.
நீங்களே வதந்தின்னு சொல்லிட்டீங்க.
வளர்ந்து வர அரசியல்வாதியா இருப்பாங்க. வளர்ச்சி எப்படி சார்?
யாரு?
விஜய் நடிகர் விஜய் வளர்ந்து வர
அவர் பேச்சு இது எல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவருக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடுது, அதை மறுக்க முடியாது.
ஓட்டுகளாக மாற மாட்டார்.
அது தேர்தல் நடந்து பதிவான வாக்குகளை எண்ணித்தான் சொல்ல முடியும்.
ஐயா, மதுரை விமான நிலையத்திற்கு ஒரு முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்கணும்னு சொல்லிருக்கீங்க.
முத்துராமலிங்க தேவர் பேர்.